Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
நீங்க தான் சார் ஹீரோ.
தாண்டி போயிட்டு இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது படம் ரிலீஸ் ஆகி 2 நாள் 3 நாள் ஒரு நாளே வெற்றின்னு சொல்றாங்க. நம்ம படம் ஒரு வாரத்தை நோக்கி போகும்போது உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒரு ப்ரொடியூசரா நான் வந்து ஒரு படத்தை பத்தி என் படம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு நான் விருப்பப்படல. அதாவது ஆடியன்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ரிவ்யூஸ் கொடுக்கும்போது, ஒவ்வொருத்தரும் மீட்டிங்ல பேசும்போது எனக்கு உண்மையாவே சந்தோஷமா இருக்கு. நான் வந்து பல போராட்டங்களை தாண்டி ஒரு படம் எடுக்கிறோம். ஒரு படம் எடுத்து அந்த படத்தை நிறைவுக்கு கொண்டு வந்து தேட்டருக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், ஒரு ப்ரொடியூசரோட கஷ்டம் என்ன, ஒரு டைரக்டரோட கஷ்டம் என்ன, ரிலீஸ்ல என்ன கஷ்டப்படுறாங்க, எல்லாமே நான் கண் கூட பாக்குறேன். எனக்கு இது ஒரு ஆச்சரியமா பிரம்மாண்டமா இருக்கு. நான் வந்து என் படம் அப்படின்றதுக்காக நான் இதை ஒன்றும் பெருசா பேசுறதுக்கு விரும்பல. ஆனா இதை வந்து நான் முழுக்க முழுக்க 100% வெற்றியா நம்புறேன். ஒரு வாரத்துக்கு மேல இன்னும் 28 30 நாள் ஓடும்னு நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு மேல இந்த படம் ஓடுறதே ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய வெற்றியா நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஃபீல் ஆச்சு. என்னன்னா, படத்துல பார்க்கும்போது நடிக்கிற ஆர்டிஸ்டை விட படத்துக்கு பின்னாடி, அந்த திரைக்கு வர்றதுக்கு பின்னாடி நடிச்ச ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் கஷ்டப்பட்ட ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் ரொம்ப மனமா இருந்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஃபீல் பண்ணி நடிச்சிருக்காங்க. அதை என்னால உணர முடியுது. ஸோ ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணி நான் ரிலீஸுக்கு கொண்டு வர்றோம் அப்படிங்கும்போது அவங்க மூஞ்சில வந்த சந்தோஷம், இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, நமக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு பேசுற ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிடலாம். இந்த ஆர்டிஸ்டை பொறுத்தளவுல நான் மனசார ஃபீல் பண்றது என்னன்னா, நான் படம் பண்றனோ இல்லையோ, எனக்கு லாபம் வருதோ இல்லையோ, நான் அது பெருசா ஃபீல் பண்ணல. இந்த டீம்ல ஒர்க் பண்ற எல்லாருமே, அதாவது ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்களும் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அப்புறம் ஒர்க் பண்ண எல்லா டீமும் பெரிய லெவல்ல வரணும்னு கண்டிப்பா கடவுளை பிரார்த்திக்கிறேன். இந்த படத்தை பொறுத்தளவுல இவ்வளவு பெரிய, அதாவது இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணியிருப்போம், நிறைய பேசியிருப்போம், நிறைய பார்த்திருப்போம். பட் இந்த படம் நான் பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஆடியன்ஸா ஃபீல் பண்ணா உண்மையாவே நல்ல படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தோட இந்த படத்தை பார்க்க வந்திருக்கேன். ஸோ இது மட்டும் இல்லாம இந்த ப்ராஜெக்டுக்கு உறுதுணையா இருந்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. நன்றி. அது அவங்க எந்த லெவலுக்கு பூஜை போடுறாங்கன்னு தெரியல. நம்ம படம் வந்து பிதான் சென்சார் வாங்கி 30 டேஸ் முன்னாடியே post paper production, paper post எல்லாமே அறிமுகப்படுத்தி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தான் இந்த ப்ராஜெக்ட் ரிலீஸ் பண்றோம். ஸோ அவங்க அதை எப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க பேர் மாத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் கொஞ்சம் சென்சார் பண்ணும்போது அவங்க அந்த நேம் அப்ரூவல் வாங்குற இடத்துல கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணா நல்லது.
நீங்க கில்டுல பண்ணீங்களா இல்ல வேற எதுனா பண்ணீங்களா?
அன்பு செல்வன் சார் தயாரிப்பு, அன்பு செல்வனோட சிறு தொழில் முதலீட்டாளர் சங்கத்துல பதிவு.
அன்புச்செல்வன் தயாரிப்பு முதலீட்டாளர்கள்.
ஏன்னா இப்போ அவருடைய சங்கத்துல பண்றது எல்லாமே முக்கால்வாசி எல்லாமே செகண்ட் இதுல அந்த நேம் வந்துகிட்டு தான் இருக்கு. அது எப்படி இருக்கு?
அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்லை, நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
நம்ம ஆல்ரெடி 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த நேம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ ரினியூவலும் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அன்பு செல்வன் சாரை பொறுத்தளவுல மிகப்பெரிய ஒரு நல்ல சப்போர்ட்டு எங்களுக்கு. நாங்கள் ஏதாவது ஒரு இடத்துல லேக் விழுந்தாலும் எங்களை கைப்பிடிச்சி தூக்கி விட்டு, நீங்கள் இதை பண்ணுங்க சார், செய்யுங்க சார், இதை விட்டுறாதீங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லி எங்களை நல்ல ஒரு நல்ல ஒரு நடத்தைக்கு, நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறதுல அன்பு செல்வன் சாருக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. நல்லா எங்களுக்கு கைட் பண்ணி இந்த படம் வெற்றி பெறுதோ இல்லையோ, வெற்றி பெறதுக்கு முன்னாடியே வெற்றி பெறும்னு எங்களுக்கு உறுதுணை கொடுத்தவர் வந்து அன்பு செல்வன் சார். அவருக்கு மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார் நீங்க சொல்லுங்க.
நான் எல்லா இடத்துலையும் சொல்றது, நான் கடவுளா நினைக்கிற என்னுடைய சிவா சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னைக்கு திரையில ஜொலிக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, எங்க டீம் ஜொலிக்கிறதுக்கு காரணமே சிவா சார் தான். ஸோ சிவா சாருக்கு முதல்ல நன்றி. இன்னைக்கு தான் சார் வந்து படத்தை பாக்குறாரு. இது வரையும் சார் படத்தை பார்க்கல. அன்னைக்கு பிரஸ் மீட்டு கூட வந்திருந்தாரு சாரு. கடைசியா ஒரு 10 நிமிஷம் தான் சார் பார்த்திருப்பாரு, படம் ஃபுல்லா பார்க்கல. இன்னைக்கு ஃபேமிலியா வந்து பார்த்திருக்காரு. ஸோ அவங்க டீம் எல்லாருமே வந்து பார்த்திருக்காங்க. எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் போயிட்டு இருக்கு சார். எல்லா தேட்டருலுமே ஓடிட்டு இருக்கு. 33 தேட்டர் நாங்க பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ 35 தேட்டர் ஓடிட்டு இருக்கு சார் படம்.
எப்படி போயிட்டு இருக்கு?
பிதா இன்னைக்கு ஒரு வாரத்தை நிறைவு செஞ்சிருக்குது.
லெனின் சார் பத்தி பேசலையோ.
என்ன அந்த படத்துல பிளஸ்ஸா நான் ஃபீல் பண்ணது என்னன்னா, அதோட ஸ்பெஷாலிட்டி பத்தி நிறைய வாட்டி பேசலாம். 23 hours 23 minutes எடுக்கப்பட்டதுன்னு. இந்த டீம் வந்து எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்றாங்க. ஒவ்வொரு மொமெண்ட்டையும் ஒவ்வொரு மினிட்ஸுமே செலிப்ரேட் பண்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, ப்ரொடியூசர் அவர் வாயாலே சொல்லிட்டார், நான் இது வந்து வெற்றி ஏதாவது நினைக்கிறேன்னா அந்த படத்தை வெளியே கொண்டு வந்தது பெரிய வெற்றியா நினைக்கிறேன். அது எங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பி. அது எங்க மூலமா வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய ப்ரிவிலேஜ் நாங்கள் ஃபீல் பண்றோம். தென் ஒவ்வொரு மொமெண்ட்டையும் ஃபர்ஸ்ட் டே செலிப்ரேட் பண்ண மாதிரி தேர்ட் டே சண்டே சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு மேல தாண்டது வெற்றின்ற போது இன்னைக்கு தேர்ட் டே செவன்த் டே 25th டே வரைக்கும் இந்த படத்தை தியேட்டர்ஸ்ல, ஏன்னா இன்னைக்கு பார்க்க முடியாது நாளைக்கு பார்க்கட்டும் அப்படின்றப்ப தேட்டர் இருக்கணும். அதுக்கு அந்த ப்ரொடியூசர் எஃபர்ட் எடுக்கிறார். மேபி அதுக்கு என்ன ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது வரைக்கும் அவங்க மெனக்கெடுறாங்க. அதுக்கு இந்த அதை நாங்கள் செலிப்ரேட் பண்றதை நாங்கள் உங்ககிட்ட கன்வே பண்ண விரும்புறோம். மறுபடியும் இந்த படத்துடைய அடுத்தடுத்த வெற்றி நாட்கள் 25வது நாளும் கண்டிப்பாக உங்களை சந்திச்சு நன்றி சொல்லுவோம், மக்களுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த டீம் உண்மையாவே ஒரு சூப்பரான டீம். அன்னைக்கு வரைக்குமே படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நம்மளோட போர்ஷன் என்ன, நம்மளோட வேலை முடிஞ்சது, பேமெண்ட் வாங்கிட்டோன்றதெல்லாம் தாண்டி நடிச்சவங்க டெக்னீஷியன் எல்லாமே ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்ல எல்லாம் அவ்வளோ ஆக்டிவா இருக்காங்க. ஒரு படம் ரிலீஸோட அந்த குரூப் தூங்கிடும் போதுவா இந்த குரூப் எப்பவும் ஆக்டிவா இருக்கு. அடுத்து என்ன பண்ண போறோம், இந்த என்னைக்கு வர்றதுக்கு ஒரு திருவிழா மாதிரி, ஒரு திருவிழாக்கு போறதுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகிறாங்க அந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிறாங்க, செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ செலிப்ரேஷன் தான் இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டியா நான் ஃபீல் பண்றேன். பிதாவுக்கு அப்புறம் இந்த ப்ரொடியூசர் இருக்கக்கூடிய அடுத்த முயற்சி திரைத்துறையில் அவர் தொடர்ந்து பயணிக்க விரும்புறாரு. இந்த படத்தோட வணிக ரீதியான சக்சஸ் வந்து அடுத்த அவர் பயணிக்க வைக்குது. அதுக்கு இந்த டீம் சப்போர்ட்டிவா இருக்காங்க. நாங்களும் உங்களால் முடிந்த விஷயங்களை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஊடக நண்பர்கள் உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. சிறிய முதலீட்டு படம் அப்படின்றத தாண்டி போன வாரம் வந்த ஒரு மல்டி க்ரோர் 100 க்ரோர்ஸ் படத்துக்கு ஈக்குவலண்டா இதுக்கான பப்ளிசிட்டி, இதுக்கான ரீச்சையும் கொடுத்து ரிவ்யூஸ் மூலமாகவும் கொண்டு சேர்த்தீங்க. எங்களுக்கு வரக்கூடிய கால்ஸோ இதை ரீச் பண்ணி இதோட பேஜஸ்ல வரக்கூடிய என்கொயரிஸோ எங்களுக்கு தெரியப்படுத்துது. ஸோ இந்த படத்துடைய நீட்சின்றது இவருடைய பயணம், அடுத்தடுத்த பயணம். இது ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கும் பரிந்துரைத்த இயக்குனர் மற்றும் நடித்த நண்பர்கள் ஆதேஷ் பாலா அவர்கள் மற்ற அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இதுக்கு சார் சொன்ன மாதிரி இந்த படத்துல வெற்றி தோல்வியை தாண்டி இந்த படம் மக்கள்கிட்ட வந்து இந்த சாதனை அப்படின்றத வெளியே சேர்ந்தது பெரிய வெற்றியை ஃபீல் பண்றோம். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
pitha 23:23 படம் பாத்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சாங்க, செம்மையா இருக்கு படம்.
ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் இருக்காங்களா? படம் புரியுதுல உங்களுக்கு?
சூப்பரா இருக்கு.
காமெடி,
எல்லாமே சூப்பரா இருக்கு.
பாட்டு
எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க.
நடிச்சிருக்காங்க. கதையெல்லாம் உங்களுக்கு புரியாம போகலாம். ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
எல்லாமே பிடிச்சிருக்கு. ஜோக் நல்லா இருந்தது. ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் நல்லா இருந்தது.
வசனம்லாம்
எல்லாமே நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு. அப்போ ஒரு தடவை பார்க்கலாம்.
சூப்பரா வந்து பார்க்கலாம். ம்.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா எடுத்திருக்காங்க. 23 ஹவர்ஸ்ல எடுத்திருக்காங்க. 23 சூப்பரா.
ஆமா, 23 hours 23 minutes.
ஆனா இவ்வளோ சீக்கிரமா இவ்வளோ அழகான ஒரு கதையை கிரியேட் பண்ணது ரொம்ப அருமையா இருக்கு. அந்த
படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்?
ரொம்ப பிடிச்ச விஷயங்கள், அந்த குட்டி பையன் நல்லா நடிச்சிருக்கான்.
குட்டி பையன் காமெடி,
குட்டி பையன் நல்லா நடிச்சிருக்கான். காமெடி பர்ஃபெக்டா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் தான் காமெடியா இருந்தாலும் நல்லா அழகா நடிச்சிருக்காங்க.
பாட்டெல்லாம்
பாட்டு அழகா இருக்கு. நல்ல ஒரு யதார்த்தமான ஒரு பாடல், நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல அருமையான படம், நல்ல ஒரு கதை இருக்கு.
நல்லா இருக்கு.
Okay, thank you.
Thank you.